பதறும் தலைவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு? அதிர்ச்சியளித்த கணிப்புகள். இதை பற்றி நாம் விரிவாக இந்த ஒரு காணொலி காட்சி வழியாக நாம் பார்க்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்று ஆளாளுக்கு ஆளுடம் சொல்லிக் கொண்டிருக்கையில் கருத்து கணிப்புகள் வெளியாகி அரசியல் கட்சி தலைவர்களை பதற செய்திருக்கிறது. ஒரு பக்கம் சீமான் முஷ்டியை முறுக்கிக் கொண்டு பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்னொரு புறம் விஜய் ப்ரோ என்று நட்புடனே அரசியல் செய்கிறார். ஆனாலும் அரசியல் விமர்சகர்களின் கணிப்புகளின் முடிவுகள் வேறு விதமாக இருக்கின்றன. அப்போ அண்ணாமலையோட அரசியல் அதுவும் விடுபடவில்லை என்கிறார்கள். தமிழக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் இப்போதிருந்தே பணிகளை திட்டமிட தொடங்கிவிட்டன. அரசியலில் யாரும் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்று சொல்வார்கள். மக்கள் பிரச்சனைகளில் ஆளுங்கட்சியுடன் மோதும் அரசியல் கட்சிகள் கூட தேர்தல் நேரத்தில் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அவருடன் கூட்டணி அமைத்துக் கொள்வது காலம் காலமாக நடக்கின்ற ஒன்றுதான். அப்படி இருக்கையில் கடந்த கால தேர்தல்களில் அமைந்த கூட்டணிகளே சாட்சி. தமிழ்நாட்டில் இன்றைக்கு திமுகவும் பாஜகவும் எதிரெதிர் கட்சிகள். ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் இந்த இரு கட்சிகளும் கூட்டணி அமைத்திருந்தன. அதேபோல் இன்றைக்கு திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ், இரு கம்யூனிஸ்ட் கட்சிகள் அப்போது அதிமுக கூட்டணியில் இருந்தன. பாமகவும் தமாகவும் அதே கூட்டணியில் தான் அங்கம் வகித்தன. மும்முனை போட்டி நிலவிய அந்த நேரத்தில் அதிமுக வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி ஆறில் சட்டசபை தேர்தலில் நிலைமை அப்படியே மாறியது. அதிமுக கூட்டணியில் மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், பாமக, இரு கம்யூனிஸ்ட் கட்சிகள் அங்கம் வகித்தன. புதிதாக உதயமான தேதிமுகவும் பாஜகவும் தனித்து போட்டியிட்டன. நான்கு முனை போட்டி நிலவியது. இந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சட்டசபை தேர்தலில் மீண்டும் நிலைமை மாறி அது அதிமுக கூட்டணியில் தேதிமுக, இரு கம்யூனிஸ்டுகள், மனிதநேய மக்கள் கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி ஆகியவை இடம்பெற்றிருந்தன. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், பாமக, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. பாஜக தனித்து களம் கண்டது. மும்முனை போட்டி நிலவிய இந்த தேர்தலில் அதிமுக மகத்தான வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி பத்தில் நாம் தமிழர் கட்சியை தொடங்கிய சீமான் இந்த தேர்தலில் அதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். ரெண்டாயிரத்தி பதினாலில் சட்டசபை தேர்தலில் அதிமுக தனித்து போட்டியிட்டது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி இருந்தது. தேதிமுக தலைமையில் தேமுதிக தலைமையில் மதிமுக, இரு கம்யூனிஸ்ட் கட்சிகள், தமாக, விடுதலை சிறுத்தைகள் இணைந்தன. சீமானின் நாம் தமிழர் கட்சிகள் தனித்து போட்டியிட்டன. ஆறு முனை போட்டி நிலவிய இந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், இரு கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக, தமாக கட்சிகள் அங்கம் வகித்தன. அமமுக, மக்கள் நீதி மய்யம் ஆகிய ஐந்து கட்சிகள் தனித்தனியாக கூட்டணியை அமைத்தன. சீமான் தனித்து போட்டியிட்டார். ஐந்து முனை போட்டி நிலவிய இந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. இப்படி தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணிகள் மாற்றிக்கொண்டே வருவது வாடிக்கைதான். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் கூட்டணி எப்படி அமையப் போகிறது என்பதற்கான ஒரு கணிப்பு தான் இந்த ஒரு பதிவு. தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, மேற்கு வங்காளம், அஸ்ஸாம் ஆகிய ஐந்து மாநிலங்களுக்கு அடுத்த ஆண்டு ஏப்ரல் மே மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கின்றது. தற்போதைய கூட்டணியை அப்படியே தக்க வைத்துக் கொள்ளவே திமுக முயற்சி செய்து வருகிறது. அதே நேரத்தில் அதிமுகவிலிருந்து ஏற்கனவே ஓபிஎஸ், sasikala, டிடிவி தினகரன் பிரிந்து நிற்கும் நிலையில் கூட்டணி கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டிய தேவை அதிமுகவுக்கு உள்ளது.
வழக்கம் போல நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி என சீமான் அறிவித்து விட்டார். பாஜக தலைமையில் தனி அணி உருவாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தவெக விஜய் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்று இப்பொழுதே அனைவரும் எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கிடக்கின்றனர். அவரது கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்துக்கு தேர்தல் வியூகம் வகுத்துக் கொடுக்கும் பிரசாந்த் கிஷோர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிடும் என அறிவித்துள்ளார். இதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஐந்து முனை போட்டிக்கு அதிகம் வாய்ப்பிருக்கிறது. இதில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என பார்க்கும் பொழுது வாக்குகள் சிதறும் என்றே தெரிகிறது. வெற்றி பெறும் வேட்பாளருக்கும் குறைந்த வாக்கு வித்தியாசத்திலே அந்த வெற்றி அமையக்கூடும் என கூறப்படுகிறது. வாக்குகள் சிதறுவது ஆளுங்கட்சிக்குத்தான் சாதகமாக அமையும் என்றும் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் இருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இதை பற்றிய உங்களது கருத்துக்கள் கீழே உள்ள கருத்து கேட்பு பெட்டியில் வரவேற்கப்படுகின்றன.